வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஜானகி வந்து செம மாதம் வந்து வேதாக்கு ஆப்பு வச்சது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ரத்னவேல் அட்டகாசமாக வந்து எல்லோரும் முன்னாடி தாலி கட்டுறாங்க. ஜானகிக்கு வந்து உரிய மரியாதையை கொடுத்து. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜானகி வந்து எப்படி வந்து தப்பிச்சு வந்தான்னே தெரியலையே, எல்லாம் இந்த ரஞ்சித்தால் வந்தது. ஒரு விஷயத்துக்கு வந்து உருப்படியாக செய்ய தெரில. கேட்டால் வந்து வாய் மட்டும் வந்து வக்கனையாக நல்லா பேசுகிறான். ஒவ்வொரு விஷயம் எது சொன்னாலுமே அவன் வந்து எல்லாத்துக்கும் வந்து சரி சரின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து இந்த வேலங்கிட்டையும் வள்ளிக்கிட்டையும் வந்து தோற்று போயிட்டே இருக்கான். இப்போ கடைசியில் இந்த ஜானகி கிட்ட வந்து என்னை அவமானம் பட வச்சுட்டானே, அங்கே பார் எவ்வளோ திமிரா வந்து மணமேடையில் வந்து உட்கார போகிறேன், உன்னால் எதுவும் தடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் முறைச்சிக்கிட்டே மணமேடையில் கிட்டக்க போகிறாளே, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேதா வந்து கண்ணா பின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அவங்க பையனை, நான் என்னம்மா செய்கிறது, அவங்க கவர்னரே வந்து அழைச்சிட்டு வந்துட்டாங்க, நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறப்ப வந்து நீ பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வேலன் வந்து சொல்கிறாங்க, ஐயா மாலையை மாற்றிக்கங்க, ரெண்டு பேரும் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை நீங்கள் கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேலன் வந்து அழைச்சிட்டு போய் வந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த பக்கம் ரத்னவேலை வந்து மாலை போட்டுட்டு புது ட்ரெஸ்லாம் வந்து ரெடி பண்ணி அப்படியே மணமேடைக்கு அழைச்சிட்டு வராங்க. வள்ளி வந்து அவங்க அம்மாவை வந்து அழைச்சிட்டு வராங்க. இதை பார்த்தோன்னே வந்து ஜானகிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. தன்னோட கௌரவத்தை வந்து யார் முன்னாடி வந்து அவமானப்படுத்தினாலோ அவங்க முன்னாடியே வந்து கல்யாணம் நடக்க போகிறது, அதுவும் வந்து தன்னோட புருஷன் வந்து மனசார ஏற்றுக்கிட்டு தாலி கட்டுற மாதிரி வந்து வேதநாயகி முன்னாடியே வந்து நடக்கிறதெல்லாமே எனக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னு கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து அழாதம்மா, இனிமேல் வந்து ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் இருக்கணும், நீ ஒன்றும் கவலைப்படாத, அவங்க வந்து உனக்கு வந்து பூஜை தாலி வந்து கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்களா, இப்போ அத்தனை பேர் முன்னாடி உலகம் பூரா வந்து அப்பா உன் கழுத்தில் தாலி கட்டுற அளவுக்கு பண்ணியாச்சுல, அப்புறம் என்னம்மா அப்படிங்கிறப்ப பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து உட்காடுறாங்க. இதை பார்த்துட்டு வந்து இவளுக்கு வந்து அவன் அம்மாவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் இப்போ பக்கத்தில் வந்து உட்கார வைக்கிறதுலேருந்து எல்லாமே செய்கிறாளே, என்னவா இருக்கும்? அப்போ வந்து இத்தனை நாள் வந்து நம்ம பையன் சொன்னது கரெக்டு தானா, நாடகம் ஆடிக்கிட்டு தான் இருந்தாங்களா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வேதநாயகி வந்து குழம்பிக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சொல்கிறாங்க வேலன் வந்து, ஐயா ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த பக்கம் ஐயர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். முதல்ல நான் என்னடா, நான் வந்து அதுதான் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டேன்ல, அப்புறம் என்ன தாலி எடுத்து கொடுத்தா கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் கொடுக்கலையா இன்னும் அப்படின்னு சொல்கிறப்ப, இருப்பா ரொம்ப அவசரப்படாத, ஆசீர்வாதம்லாம் வாங்கணும்ல எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுமதியை வந்து வர சொல்கிறாங்க. வந்துட்டு இந்த பக்கம் தட்டை எடுத்துகிட்டு போமா, தாலியை வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையா கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பூ எல்லாரும் வந்து எடுத்துக்கிறாங்க. வேதநாயகிட்ட கொடுத்துக்கிட்டே வந்து நக்கலாக வந்து இந்த பக்கம் சுமதி வந்து பார்க்குறாங்க. உன்னால் வந்து எதுவுமே செய்ய முடியாது, இப்போ பார்த்தியா உன் அண்ணன் வந்து உனக்கு எதிராக வந்து திரும்பிட்டாங்க, அதை பார்க்கவே வந்து அவருங்க ஜானகி அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்கதை பார்க்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க.
இவ கூட நம்மளை வந்து எவ்வளோ இலக்காரமாக பார்க்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு சுமதியை வந்து ஒன்றும் திட்ட முடியாமல் பேசாமல் போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் வந்து என்ன பூ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் இருக்கட்டும் எடுத்துக்கிட்டேன் போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து கரெக்டாக தாலி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னா வந்து கெட்டிமேல கெட்டிமேலன்னு சொன்னோன்னா கரெக்டாக வந்து தாலி எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து ரத்னவேலு வந்து தன்னோட பொண்டாட்டிக்கு வந்து ஜானகிக்கு வந்து கழுத்தில் வந்து தாலி கட்டி முடிக்கிறாங்க. ஜானகி வந்து கையெடுத்து கும்பிட்டு மனசார வந்து வேண்டிக்கிறாங்க. இவ இவ்வளோ தூரம் அன்பு பாசத்தோடு இருக்காங்கும்போது அவள் எதுக்காக வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போனா, அது வந்து நமக்கு புரியாத புதிராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு ரத்னவேல் வந்து அப்படியே தாலி கட்டுறாங்க. தாலி கட்டி முடித்தோடனே இந்த பக்கம் ரெண்டு பேரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. அப்போ பார்த்துட்டு வந்து கீழே உள்ள எல்லா ஜோடிகளும் வந்து இப்போ தான் மன நிறைவாக இருக்குது, உங்களோட வந்து 60ஆம் கல்யாணத்தில் எங்களோட வந்து கல்யாணமும் சந்தோஷமாக நாங்கள் நினச்சபடி நடந்ததுக்கு வந்து நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நன்றி அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் வந்து எப்போவுமே வந்து எல்லா ஜோடிகளும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாரு ரத்ன வேலன் வந்து வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன மேடம் சொன்னபடி வந்து நான் நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டேன்னா இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் என் வேலைன்னா சும்மாவா, நீ என் புருஷன் வந்து நினச்சதை வந்து கரெக்டாக வந்து செஞ்சு முடிச்சிருவேன்னு தான் தெரியுமே அப்படின்னு சொல்கிறப்ப, போங்க மேடம் சும்மா தேவையில்லாமல் என்னை கிண்டல் பண்ணாங்க. இல்லை வேலா, உண்மையிலே வந்து நீ மனசு வச்சதுனால தான் இவ்வளோ தூரம் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமா திட்டம் போட்டு இந்த பேனரை மாற்றினதில் ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயமா வந்து நம்ம ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இவ்வளோ தூரம் வந்து இப்போ கூட பாரு, நல்லபடியாக வந்து அம்மாவை அழைச்சிட்டு வர்றதுக்கு காரணமே நீ தானே அப்படிங்கிறப்ப, எல்லாம் இருக்கட்டும், இப்போதைக்கு ஐயா மனசில் வந்து இப்போதைக்கு இடம் பிடிக்கணுன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா 20 வருஷமாக கோவமாக இருக்காங்கல்ல அம்மா மேலே, அந்த கோவம் தணியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் இப்போ அவங்களுக்கு தேவையானது இந்த தாலி எல்லோரும் முன்னாடியே வந்து அவமானப்படுத்தினாங்கல்ல வேதநாயகி, அவங்க முன்னாடியே வந்து தாலி கட்ட வச்சாச்சுல, அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேதநாயகிக்கு பல்பு கொடுக்குறாங்க நம்ம வேலன். அதோட முடியுது.